வணக்கமுங்க. இந்த பில்டிங்லாம் வந்து இது மியூசிக் இதுதான். இன்னொரு வீடியோவில் பின்னாடி காமிச்சிருப்பேன். மியூசிக் காலேஜ் தான் இதுவும். இந்த பில்டிங்கெல்லாம் கட்டி கொடுத்தலாம் ஃபாரின்காரவங்க இந்தியன் எல்லாமே கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் நிறைவேறதுக்காக அந்த வந்து மியூசிக்கல் ஆனந்தபூர் பஸ் கிளம்பி போய்கிட்டு, ஸ்கூல் பஸ் போகுது. நல்லா தெரியலன்ட்டு இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் எடுத்தேன். இதில் மியூசிக்கு காலேஜ் இது. இதில் போய் அந்த சத்யசாய் பாபா ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க மட்டும்தான் அதில் போய் சங்கீதம் பழகிக்கலாம். எல்லாம் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். படிக்கிறதுக்கு கொஞ்சம் மட்டும்தான் காசு வாங்குவாங்க. வருஷத்துக்கு 10,000 ரூபா கட்டினா போதும். கிருஷ்ணர் இது நல்லா இருந்துச்சாங்கன்னா அதனால் அந்த இதையும் கவர் பண்ணி எடுத்தேன். இது ஃபுல்லாக ரெண்டு சைடுமே சத்யசாய் பாபாவுடைய பில்டிங் தாங்க. இன்னும் நிறையா பக்கம் சுற்றி சுற்றி இருக்குது. நான் இந்த வாக்கிங் வந்ததில் இந்த சைடு வந்தனால இதை மட்டும் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம்லாம் இருக்குது, நான் கண்டிப்பாக எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் மலை மேலே ஏறி போகணும். அப்படி போனோம்னா அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. இது கலெக்டர் ஆஃபீஸ் இந்த இடத்துல. சரி, அதை அப்படியே எடுக்கலாமேன்ட்டு எடுத்தேன். ஒரு ஞாபகத்தமாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு. இந்த பக்கம் தெலுங்கில் போட்டிருக்காங்க, சிலேபி சுட்டு போட்டுட்டாங்கன்னு பார்த்துக்குங்க. அதுக்கு லைட்டிங் நல்லாயிருக்கும். நைட்டில் பார்த்தோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த நாதஸ்வரம் வாசிப்பாங்க பாருங்கள், கல்யாணம் நம்ம ஊரில் கல்யாணத்துக்கெலாம் வாசிப்பாங்களா, அந்த பில்டிங், அந்த இது பலகார பில்டிங் இது. இதுவும் ஃபாரின்காரவங்க கட்டி கொடுத்தது தான். செம்ம உள்ளே போய் பார்த்தோங்க, செம்ம சூப்பர். சின்ன சவுண்டு விழுந்தா கூட பெருசாக கேட்கும். அந்த அதுக்குன்னே அந்த மாதிரி கட்டியிருக்காங்க பில்டிங். அந்த மியூசிக் இது பண்ணுறதுக்கு கட்டி. இது காலேஜு பசங்க வந்து டிகிரி படிப்பாங்கள்ல, டிகிரி படிக்கிற காலேஜ். இதெல்லாம் செலக்ட் ஆனால் தானங்க லக்கு, செலக்ட் ஆனால் அதில் படிக்க வைப்பாங்க. இந்த இதுக்குள்ளே நான் உள்ளே போய் டைமிங் இருக்கும். அந்த டைமிங் போனோம்னா உள்ளே போய் பார்க்கலாம். அந்த பில்டிங்கு உள்ளே சூப்பராக இருக்கும். அப்படியே நிசப்தமாக இருக்கும். சவுண்டு எந்த சவுண்டும் கேட்காது. அந்த பில்டிங் கட்டும்போதே அப்படி கட்டியிருப்பாங்களாட்டிருக்குது. இது சத்யசாய் பாப்பா அந்த மேலே ஃபோட்டோ இருக்குன்னு அதை எடுத்தேன். அங்கே பாருங்க, அந்த முன்னாடி அங்கே ஒரு யானைக்குட்டி இருக்குது. யானைக்குட்டிக்காக எடுத்தேன் நான். இந்தா நிற்கிதுல, அதுக்காக எடுத்து கவர் பண்ணேன். இங்கேயும் அந்த பாருங்க நாதஸ்வரம் ஊதுறது இதெல்லாமே இருக்கும். அலௌட்ஸ் இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம். டைமிங் போய் பார்த்துக்கலாம்.
மாடல்ஸ் எவ்வளோ அழகாக கட்டிருக்காங்க பாருங்கள். இது ஸ்கூல். இந்த பக்கம் வந்து 1வதுலேருந்து 10th வரைக்கும் அந்த ஸ்கூல். இது 10th வரைக்குமா 8th வரைக்குமான்னு தெரியல, 8th வரைக்கும்னு நினைக்கிறேன். மத்திக்கானா ஸ்கூல் ஃபீஸ் ரொம்ப கம்மி. இதில் வந்து யானை இருந்துச்சுங்க. அந்த யானை பேர் சித்ராவா என்னமோ ஒரு இருந்துச்சு, பேர் ஞாபகம் இல்லை. அதில் யானை இருந்துச்சு. இந்த பில்டிங்கும் ஒரு அமெரிக்கன் அவர் தான் கட்டி கொடுத்துருக்காரு. இதில் உள்ள என்னன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. ஆனால் மேலே வந்து நட்சத்திரமாட்ட இருக்கும், நல்லாயிருக்கும். இதுலேயும் ஏதோ சின்ன இது கட்டியிருக்காங்க. இதில் என்ன உள்ளே இருக்குன்னு எனக்கு தெரியல. வெளியிலேருந்து கவர் பண்ண அப்படியே. அப்புறம் பெட்ஷீட் வாங்க வந்தேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பெட்ஷீட் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் பேர்த்துக்கு கொடுக்கலாமான்ட்டு வாங்கியிருக்கிறேன். அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.